Praise the Lord. அற்புதமான இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதை ரொம்ப பாக்கியமாக நினைக்கின்றேன். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, வேத புத்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் 145ஆம் சங்கீதம் 14வது வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகின்றார். என்ன அற்புதமான ஒரு தேவன் பாருங்க. இவர் தூக்கி விடுகிற ஒரு தேவன். விழுகிற ஒரு மக்களை தாங்குகிறார், மடங்கு அடிக்கப்பட்ட மக்களை தூக்கி விடுகின்றார். இன்னைக்கு காலையில கடன், வியாதி, வேதனை, பெற்றோரால் கைவிடப்பட்ட நிலைமை, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலையில விழுந்து விட்டீர்களோ? யாருமே உங்களுக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையா? உங்களை தூக்கிவிட ஒருவருமே இல்லையா? விழுகிற உங்களை தாங்குகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். மடங்கடிக்கப்பட்ட உங்களை தூக்கி விடுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அதுதான் அவருடைய வேலை. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த ஆண்டவரை நோக்கி பார், அந்த தெய்வத்தை நோக்கி பார். உன் வாழ்க்கை விழுந்து போகாமல், நீ மடங்கடிக்கப்பட்டு முடிந்து ஒளிந்து போகாமல் உன்னை தாங்கி பிடித்து தூக்கி விடுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவர் சொல்லுகிற இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கொடூரமானுடைய சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தைப் போல் இருக்கையில் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவருக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமாயிருக்கிறார். பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம், ஏழைக்கு பலன், கொடூரமான மக்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கும் பொழுது ஆண்டவர் உனக்கு ஒரு பலனாயிருக்கிறார். இன்னைக்கு உன்னை தூக்கி விடுவார், உன்னை தாங்கி பிடிப்பார். சோர்ந்து போயிடாதம்மா, ஏதோ தவறான முடிவு எடுத்து விடாத, வேண்டாம். உன்னை தாங்கி பிடிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். 121ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி ஒரு தேவ மனிதன் சொன்னது போல, நீ அங்கு கண்களை ஏறெடு, உன்னை தாங்கி பிடிப்பார், தூக்கி விடுவார், ஒரு அற்புதம் செய்வார், உன்னை வாழ வைப்பார், உன்னை காப்பாற்றுவார். உனக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, விழுகிற யாவரையும் ஆண்டவரே, ஆண்டவரை தூக்கி பிடிக்கிறவர், மடங்கடிக்கப்பட்ட மக்களை தாங்கி விடுகிறார். இந்த பிள்ளைகளை தூக்கி விடும், தாங்கிக் கொள்ளும். கீழே விழுந்து விட வேண்டாம், மோசம் போய்விட வேண்டாம். உங்களுடைய முகத்தை நோக்கி பார்க்கட்டும், ஒரு அற்புதம் செய்யும், ஒரு அற்புதம் செய்யும் அப்பா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கொடும், பசி உள்ள பிள்ளையுடைய பசி ஆற்றும், கண்ணீர் விடுகிற பிள்ளை கண்ணீரை தொடையும். ஒரு அற்புதம் செய்து இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.